ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலப் பள்ளிகளில் பயின்று நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் நுழைவுத் தேர்விற்கான பயிற்சி மூலம் தலைசிறந்த உயர்கல்வி நிறுவனங்களுக்கு சேர்க்கை பெற்று கல்வி பயிலவிருக்கும் எட்டு மாணவ மாணவியர்களை பாராட்டி வாழ்த்து தெரிவிக்க உள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக வரவேற்கின்றேன். தற்போது ஐஐடி, என்ஐடி, நிஃப்ட் மற்றும் தமிழ்நாடு நேஷனல் லா யூனிவர்சிட்டி போன்ற தலைசிறந்த கல்வி நிறுவனங்களில் பயில உள்ள மாணாக்கர்களுக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை மடிக்கணி வழங்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற திரு பார்த்தசாரதி அவர்கள் B aerospace engineering I I T சென்னையில் பயில உள்ளார்.
என் பெயர் ரோகிணி. நான் திருச்சியில் சின்ன இலுப்பூரில் உள்ள பழங்குடியினர் பள்ளியில் பன்னெண்டாம் வகுப்பு படித்தேன். நான் முதல்வன் திட்டத்தில் ஜேஇ தேர்வுக்காக படித்தேன். இப்போது நான் தேர்ச்சி பெற்று என்ஐடி திருச்சியில் கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்க போகிறேன். எங்கள் அப்பா அம்மா கூலி வேலை செய் செய்கிறாங்க. என்னுடைய பள்ளி ஆசிரியர்கள் எங்களை தேர்வுக்கு தயார்படுத்தினாங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.